அப்பாடா, வேலைக்கு சேர்த்து விட்டு ஒரு வாரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம். என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது?
One hour later.
முதலாளி எங்கே இருக்காருன்னு தெரியலையே. அப்பா இங்கே தான் இருக்கார். முதலாளி, எதுக்காக என்ன அவசரமாக வர சொன்னீங்க? ஐயோ, அப்பா, ஏன் முதலாளி இந்த அறை அரைகிறீங்க? நீ சேர்த்து விட்ட ஆள் என் பிஸ்னஸையே கெடுத்துட்டான்யா. என்னது, பிஸ்னஸையே கெடுத்துட்டானா? ஆமாயா, உன் ஆளை கூப்பிட்றேன், நீ ஏன் கேளு. ஆ வர்றாயா, எதுவுமே தெரியாத மாதிரி நிற்கிறான். ஏப்பா, அவரோட பிஸ்னஸையே கெடுத்துட்டியாமே, அப்படி என்ன பண்ண? பிரம்மாண்டமான ஒரு ஆடியோ லான்ச் போஸ்டரில் தேனான பாடல்கள்னு போட சொன்னார். ஆனால் நான் வீணான பாடல்கள்னு போட்டுட்டேன். ஆஹா, ஏன் ஏன் இப்படி பண்ண? நான் கரெக்டாக தான் பண்ணேன். ப்ஷு, அம்மா, ஏங்க அவன் செஞ்சதுக்கு என்ன திரும்பி திரும்பி அடிக்கிறீங்க? அதை ரைட்டுன்னு வேற சொல்கிறானே அவன். ஏப்பா, வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா? இந்த காலத்தில் முக்காவாசி பாட்டு நான் போட்ட மாதிரி தானே இருக்குது. எப்பா, ஏன் முதலாளி மறுபடியும் என்ன அடிக்கிறீங்க? வீணான பாடல்னு போட்டது மட்டும் இல்லாமல் அதுக்கு வீணான ஒரு விளக்கத்தை கொடுக்குறான் பாரியா. ஏயா சும்மா இறையா, நீ பேசுகிற பேச்சுக்கெல்லாம் எனக்கு அடி உழுகுதியா? அடுத்து இவன் வாயை திறந்து நமக்கு அறை உழுகிறது முன்னாட்டி இவனை கூட்டிகிட்டு இங்கேருந்து போயிட வேண்டியதான். ஏப்பா நீ கிளம்பு. இருங்க, கஷ்டப்பட்டு ஒரு வாரம் நான் வேலை செஞ்சுருக்கேன், சம்பளம் வாங்கிட்டு வந்துடுறேன். சின்னது சம்பளமா? ஏன் என்னது நம்ம வாயை மூடிட்டு உள்ளே ஓடுறான்? ப்ஷு, அப்பா, என்னது உள்ளே இருக்கிற முதலாளி தேடி வந்து அறையிறாரு. முதலாளி என்னாச்சு உங்களுக்கு? ஏண்டா தேவையில்லாத ஒரு ஆளை அனுப்பி என் பிஸ்னஸையே கெடுத்தது மட்டும் இல்லாமல் சம்பளம் வாங்கிட்டு வர சொல்லி அவனை வேற அனுப்புறியா? ப்ஷு, அம்மா அம்மா. ஏயா அங்கே போய் நான் சம்பளம் வாங்கிட்டு வர சொன்னேன்னு சொன்னியா? நான் கேட்டால் கொடுக்க மாட்டாங்களே, நீங்கள் கேட்டதா சொன்னாதான் கொடுப்பாங்க. அதான் நீங்கள் வாங்கிட்டு வர சொன்னீங்கன்னு சொன்னேன். ஆஹா, கேட்காமலேயே பலார் பலார்னு கொடுக்குற ஒருத்தர்கிட்ட நான் கேட்டதா வேற போய் சொல்லியிருக்கான் ஐயா. ம் சரி வாங்க, இப்போ போகலாம். இதை முதல்லையே சொல்லியிருந்தா ரெண்டு அறை வாங்குறதாவது மிச்சமாயிருக்குமே ஐயா. ஒன்று நீ அடிக்கிற, இல்லை யாரையாச்சும் விட்டு அடிக்க வைக்கிற. ம் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.